திருப்புலம்பல். பூங்கமலத்து அயனொடுமாலறியாத நெறியானே கோங்கலர் சேர்க்குவிமுலையாள் கூறா வெண்ணீரு ஆடி ஓங்கு எயில் சூழ் திரு ஆரூர் உடையானே அடியேனின் பூங்கழல்களவை அல்லாது எவை யாதும் புகழேனே. தாமரைப்பூவில் வேற்றிருக்கும் பிரமனும் திருமாலும் முயன்றும் உன்னை அறிந்து கொள்ள முடியாத அரிய பொருள் நீ. கோங்கு மொட்டு போலும் தனங்களைக் கொண்ட உமாதேவியை இடப்பாகத்தில் கொண்டவனே, திருவெண்ணீற்றை மெய்யெல்லாம் பூசியிருப்பவனே, வான் உயர் மதிலால் சூழப்பெற்ற திருவாரூரில் கோயில் கொண்டு இருப்பவனே, உன் அடியவனாகிய நான் தாமரை மலர் போலும் அழகிய உன் திருவடிகளை அன்றி வேறு எதனையும் புகழேன். சடையானே தழல்லாடி தயங்கு மூயிலை சூல படையானே பரஞ்சோதி பசுபதி மழவெள்ளை விடையானே விரிபொழில் சூழ் பெருந்துறையாய் அடியேன் நான் உடையானே உனை அல்லாது ஒரு துணை மற்று அறியேனே. சடைமுடியை உடையவரே, கனன்று சுவாலை விட்டு எரியும் நெருப்பின் நடுவே நடமாடுபவரே, விளங்குகின்ற மூன்று இலைகள் போல் தோன்றும் சூலப்படை உடையவரே, பேரொளி பிழம்பே, எல்லா ஆன்மாக்களுக்கும் தலைவராக உள்ளவரே, இளமை நிறைந்த வெண்ணிற காளையை ஊர்தியாக கொண்டவரே, செழித்து வளர்ந்து அழகு பொழியும் சோலைகளால் சூழப்பெற்ற திருப்பெருந்துறைத்தலத்தில் கோயில் கொண்டு இருப்பவரே, எனக்கு உம்மை தவிர வேறு உற்ற துணையென எவரையும் யான் அறியேனப்பனே. உற்றாரையான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரையான் வேண்டேன் கற்பனவும் இனி அமையும் குற்றாலத்தமர்ந்துரையும் கூத்தா உன் குறைகளற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே.
உறவினர் எவரையும் யான் விரும்பவில்லை. எவ்வூரையும் யான் வேண்டிலேன். பெயரும் புகழும் எனக்கு வேண்டாம். ஆகம நூல்கள் கற்றவர் எவரையும் நான் நாடவில்லை. யான் இதுவரையில் கற்றுள்ள நூல்களே சாலும், இன்னும் பயில வேண்டியதில்லை. திருக்குற்றாலத்தில் விரும்பி கோயில் கொண்டிருக்கும் ஞான கூத்தா, உன் ஒலிக்கும் கழல் அணிந்த திருவடிகளை அடைதல் ஒன்றையே குறிக்கோளாகக் கொண்டுள்ளேன். அண்மையில் கன்றினை ஈன்ற பசுவின் மனம் போன்று என் மனம் நெகிழ்ந்து உருக வேண்டும் என உன்னை வேண்டுகிறேன். அருள் கூர்ந்து உன் திருவடிகளுக்கு அன்பு செய்ய என் மனத்தை கசிந்து உருகச் செய்து ஆட்கொள்வாயாக.